வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். முதியவர்களுக்கான உதவித்தொகையை அடுத்த வாரம் வழங்க தீர்மானம். தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடம் வாக்குமூலம். கிழக்கில் பிள்ளையான் வியாழேந்திரன் தலைமையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உதயம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. அஞ்சல் ஊழியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தயார். இராணுவத்தினர் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டனர் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது நாமல் ராஜபக்ச. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பின்னர் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேர்காணல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தற்போது நடத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலுக்கு சுமார் நூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் வரையில் கட்டுப்பணமாக பெறப்பட்டது. அவற்றில் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானவை மீளச் செலுத்தப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலுக்கான செலவு பதினோரு மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளுக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட உள்ளன. இதனிடையே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கமையே எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பின்னரே தேர்தலை நடத்தக்கூடியதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் வலியுறுத்தியுள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்புக்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசந்துரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்திட நிகழ்வு நேற்று மட்டக்களப்பு ரிவோரா விடுதியில் இடம்பெற்றுள்ளது. கிழக்கு தமிழர் வளர்ச்சியையும் சுபீட்சத்தையும் கருத்தில் கொண்டு பல்லின சிக்கல்களுக்கு முகங்கொடுக்கும் வண்ணம் பலமிக்க அரசியல் சக்தியை ஒன்றிணை கட்டமைக்க முயற்சியில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு உதயமாகிறது. இதன் முதற்கட்டமாக முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்துக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்திட்டுள்ளார்கள். இந்த ஒற்றுமைக்கான பயணத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கை அடிப்படையாக கொண்டு இயங்கும் அரசியல் சக்திகள் அனைவரையும் ஒன்றிணைந்து போட்டியிட உள்ளதோடு எதிர்காலத்தில் பல்வேறு தமிழ் அரசியல் கட்சிகளையும் சிவில் சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து அதனூடாக எதிர்காலத்தில் கிழக்கு தமிழர்களின் அரசியல் சமூக பாதுகாப்பு அரணாக பலம் பொருந்திய கட்டமைப்பாக செயற்பட உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. ஹேஹந்தரவில் அமைந்துள்ள வீட்டில் இந்த வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம வேலன பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றும் ஒரு அதிகாரி காயமடைந்த சம்பவம் தொடர்பான வழக்கின் போது நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். புனித கச்சதீவு அந்தோணியார் ஆலயத்தில் பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை அறுத்த பெண்ணை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக நெடுந்தீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் மாலை புனித கச்சதீவு அந்தோணியார் ஆலயத்தில் திருச்சிலுவை பவனியின் பொழுது திடீரென பெண்ணொருவர் பவனியிலிருந்து பெண்ணொருவரின் நான்கு அரை பவுன் தங்கச்சங்கிலியை அறுத்துள்ளார். உடனடியாக கடமையில் இருந்த போலீசார் குறித்த பெண்ணை மடக்கி பிடித்து கைது செய்து தங்கச்சங்கிலியை கைப்பற்றியுள்ளார்கள். இதேவேளை சந்தேக நபர் தனது முகவரி தொடர்பாக மூன்று இடங்களை போலீசாருக்கு கூறிய நிலையில் கச்சத்தீவுக்கு வருகை தந்த நீதிவான் சந்தேக நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலதிக குற்றச்சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என நெடுந்தீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கூறியுள்ளார். மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுர பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மன்னார் போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டதுடன் திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுர பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் குறித்த திருட்டுச் சம்பவம் தொடர்பாக மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயதிலக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி மகேஷ் தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கொட்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாத தொடக்கத்தில் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் செலவின தலைப்பு விவாதத்தின் போது பேசிய அமைச்சர் ஹேரத், தற்போதைய அரசாங்கம் சர்வதேச சமூகத்தினான உறவுகளை பிளவுகளை உருவாக்காமல் வெற்றிகரமாக வலுப்படுத்தியுள்ளது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய வரி கொள்கையை நிவர்த்தி செய்யும் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் அமைச்சரவை எடுத்துரைத்தார். கூடுதலான சலுகைகளை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு குழு அடுத்த மாதம் இலங்கைக்கு வருகை தரும் என்றும் விவாதங்களை வெற்றிகரமாக முன்னேற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் நிவர்த்தி செய்வதற்காக அரசாங்கத்தின் அணுகுமுறையை அமைச்சர் ஹெரத் மேலும் விளக்கியுள்ளார். அஸ்வெசும பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் மாதம் இருபதாம் தேதி அஞ்சல் மற்றும் உப அஞ்சல் அலுவலகங்களின் வழியாக மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கான கொடுப்பனவர்களை அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகளின் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னிலையை பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்றிணைந்து அடையாள வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகிறது. இன்று மாலை நான்கு மணி முதல் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நாற்பத்தி எட்டு மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தயாராகி வருகிறது. தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஒன்றியம் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தில் ஒரு சில படையினர் ஏதேனும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம். இதனை முழு இராணுவத்தினர் மீதும் தொடர்புபடுத்தி இராணுவத்தினர் யுத்த குற்றத்திலும் பாலியல் துஷ்பிரயோக செயற்பாடுகளிலும் ஈடுபட்டார்கள் என்று குற்றஞ்சாட்டுவதை ஏற்க முடியாது. சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் காலத்துக்கு பொருத்தமற்றவை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது, ராஜபக்சாக்களை RANIL விக்ரமசிங்காவை பாதுகாத்தார் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார். எங்களுக்கு எதிராக RANIL விக்ரமசிங்க செயற்பட்டார். அதிகளவில் வழக்குகளை தாக்கல் செய்தார். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் ஒழிப்பு அலுவலகத்தின் செயலராக பதவி வகித்த ஆனந்த விஜயபால தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக செயல்படுகிறார். நீங்களே அந்த வழக்குகளை தாக்கல் செய்தீர்கள். அவற்றில் நாங்கள் நீதிமன்றத்தினால் நாங்கள் விடுதலையாகியுள்ளோம். கடந்த காலங்களில் RANIL விக்ரமசிங்க நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக செயற்பட்டார். ஆனால் தற்போது சர்வதேச ஊடகங்களில் அவர் நாட்டை காட்டிக் கொடுக்காமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது அரசியல் மாற்றங்கள் என்பது வேறு விடயமாகும். நம்மிடையே நட்புகள் உள்ளன. இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒரே மேடையில் இருந்தோம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் நீங்களும் ரணிலும் ஒரே மேடையில் இருந்தீர்கள். இப்போது பட்டலந்த அறிக்கையை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். அன்று அந்த அறிக்கையை மறைத்து வைத்துக் கொண்டிருந்தீர்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இரண்டாயிரத்தி ஐந்தில் உடன்படிக்கையை கைச்சாத்திடும் போதும் குறித்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும் என்று கூறவில்லை. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அமைச்சரவையில் இருந்தீர்கள். அப்போதும் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் பேசப்படவில்லை. ஆனால் இப்போது சர்வதேச ஊடகங்கள் கேட்டதும் அந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளீர்கள்.
நாங்கள் நாட்டை பாதுகாக்க வேண்டும். நாட்டின் முன்னாள் தலைவர் ஒருவர் வெளிநாட்டுக்கு சென்று எமது இராணுவத்தினர் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டனர் என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு சென்றால் மஹிந்த ராஜபக்சாக்கோ RANIL விக்ரமசிங்காக்கோ பாதகமாக அமையாது. முழு நாடு நெருக்கடிக்கு உள்ளாகும். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இராணுவத்தினர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். இராணுவத்தினர் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டார்கள் என்பது மட்டுமன்றி பாலியல் வன்கொடுமையிலும் ஈடுபட்டதாகவும் கூறுகின்றார். ஏதேனும் ஒரு சம்பவம் ஒன்று முன்னாள் ஒரு இராணுவ சிப்பாயினால் நிகழ்ந்திருக்கலாம். ஒரு நபரின் செயற்பாட்டை முழு இராணுவத்துடன் தொடர்புபடுத்த வேண்டாம். பாதாள கும்பல் தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது தலையீடு செய்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். அந்த நடவடிக்கைகளை எடுக்கும்போது நாங்கள் உங்களை பாதுகாக்கின்றோம். பாதாள உலக கும்பலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் போது பிலிப்பைன்ஸில் நடந்ததை போன்று மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. இதனால் இறுதியிலே நாடே வீழ்ச்சியடையும். இங்கே சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் காலத்துக்கு பொருத்தமானது அல்ல. இராணுவத்தினர் அன்று யுத்தம் செய்தார்கள். இதன்போது ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் விசாரணை செய்வதல்ல பிரச்சினை. இதனை அரசியல் விடயமாக மாற்றி வருடங்கள் பலவற்றுக்கு பின்னரும் இது பற்றி கூறிக்கொண்டே போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடந்த சம்பவத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலும் கதைப்போம் என்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்தவற்றை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டிலும் கதைக்க தயாராவோம் என்றால் அதனூடாக இந்த சமூகத்தின் வெறுப்புணர்வு உருவாகுவதாக நிறுத்த முடியாது. வெறுப்புணர்வற்ற அரசியலை இங்கே கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரசு என்ற விடயத்தில் நாம் எல்லோரும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.